அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சபர் மாதத்தினுடைய ஜுமாவுடைய தினத்தில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜுமாவுடைய தினத்தில் நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய சிறப்பு மிகுந்த சக்தி மிகுந்த நமது தேவைகளை அல்லாஹ் மறுக்காம கபூலாக்கி தரக்கூடிய அற்புதமான திக்ரு தான் பார்க்க போகிறோம். இது இலகுவான திக்ரு, எல்லோராலுமே ஓதக்கூடிய வகையில் இலகுவாக தான் இருக்குது. ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலுமே எந்த இடத்திலுமே இதை நீங்கள் ஓதலாம். பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா கூட நீங்கள் ஓதலாம். அப்படிப்பட்ட எளிமையான திக்ரு. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, இந்த அமலை நாங்கள் செய்யலாமா, பீரியட்ஸ் டயத்தில் செய்யலாமா அப்படின்னு. தாராளமாக இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதலாம். இந்த ஜும்மாவுடைய நாளில் மட்டும் இன்றைக்கு நீங்கள் இதை ஓதி பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அடுத்து ஜும்மாவுக்கு இடையில மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் உங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்துவான். இது பலருடைய வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்திய திக்ருன்னு தான் சொல்லணும். இந்த வார்த்தைகளை விட சிறந்த வார்த்தைகளை நம்ம தேடி போகவே முடியாது. இன்னும் ஜுமாவுடைய தினத்தில் மட்டும்தான் இந்த அமலை செய்யணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாது. எல்லா அமலுமே எல்லா நாட்களிலுமே செய்யலாம். நம்ம ஏன் நம்ம குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, ஜுமாவுடைய தினத்தில் பொதுவாகவே நம்ம எல்லோருமே கொஞ்சம் கூடுதலாக அமல் செய்யக்கூடியவங்களாக இருப்போம். அதற்கு பதிலாக இந்த அமலை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். எனவே இந்த திக்கரை நீங்கள் எப்போ ஓதுனாலுமே உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய தினத்தில் ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து நீங்கள் ஜுமா முடிச்சுட்டு நீங்கள் ஓதலாம், அல்லது அசருக்கு பிறகு ஓதலாம், அல்லது மக்ரீபுக்கு பிறகு, அல்லது இஷாவிற்கு பிறகு. கண்டிப்பாக இந்த நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஓதி பாருங்கள், மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகுல இருந்து நமக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய நேரங்கள் நமக்கு கிடைக்குது. சிலர் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகுன்னு சொல்கிறாங்க, அசருக்கு பிறகு இருக்குன்னு சொல்கிறாங்க, இன்னும் மக்ரீபுக்கு பிறகு இருக்குன்னு சொல்கிறாங்க. சிலரெல்லாம் அடுத்த நாள் ஃபஜர் வரைக்குமே துஆ கபூல் ஆகக்கூடிய நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நமக்கு மிக முக்கியமாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட சிறப்பான திக்ர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமி யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். நீங்கள் இந்த திக்ரு 300 முறை ஓதணும். ஒவ்வொரு முறை ஓதும் போதும் பிஸ்மில்லாஹவை சேர்த்து தான் நீங்கள் ஓதணும். இது அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை நம்ம தனியாக ஓதுறதே நமக்கு மிகச்சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுக்கும். இதற்கே நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்ம எப்படி ஓதுனாலும் நமக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா இதில் ரஹ்மான் ரஹீம்ங்கிற அல்லாஹினுடைய சிறந்த தன்மை இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வே தனது திருக்குரானில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ரஹ்மான்னு சொல்லி என்ன அலையுங்க, என்னை கூப்பிடுங்க, நான் பதில் தர்றேன் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதனால் இது இஸ்மே ஆசம், துஆ கபூலாகக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறத ஓதி நம்மள பலருமே பயனடைஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் இதில் இருக்கக்கூடிய யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீமு, இந்த மூணில் நீங்கள் எதை தனியாக ஓதி கேட்டாலுமே உங்களது தேவைகள் கபூலாகும். ஏன்னா இந்த மூணுமே இஸ்முல் ஆலம் தான்.
எனவே இந்த சிறப்பான ஒரு திக்ரை நம்ம 300 முறை நம்ம ஓதணும். ஓதிட்டு உங்களது தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அழுது கேளுங்க. கிபிலாவை முன்னோக்கி நீங்கள் கையேந்துங்க. ஏன்னா நிறைய ஹதீஸ்களில் கிபிலாவை முன்னோக்கி கையேந்தி தான் நபி அவர்கள் துஆ கேட்டிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அதுவும் நமக்கு ஒரு சிறப்பாக அமையும். எனவே கையேந்தி அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் இரக்கமானவர்களுக்கெல்லாம் இரக்கமானவன், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன். இன்னும் அல்லாஹ் தான் நம்முடைய ரப்பு. கண்டிப்பாக நமது தேவைகள் அனைத்தையுமே நமக்கு பூர்த்தியாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஜும்மாவில் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் முடிச்சு பாருங்கள். நீங்களே அடுத்த வாரம் சொல்லுவீங்க எல்லோர்கிட்டையுமே, இந்த அமலை நீங்கள் செய்யுங்க, எனது பெரிய தேவை நிறைவேறுச்சு அப்படின்னு. ஏன்னா இந்த திக்ரினுடைய சிறப்பும் நமக்கு கிடைக்குது, இந்த நாளினுடைய சிறப்பும் நமக்கு கிடைக்குது. எனவே இந்த ஜும்மா நாளில் ஓதுறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. நீங்கள் இந்த அமலை நீங்கள் எப்போ வேணாலுமே நீங்கள் செய்துக்கலாம். இன்னும் இந்த திக்ரை ஓதுனா என்னுடைய கஷ்டங்கள் நீங்குது, நான் கேட்ட உதவியை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், இன்னும் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் அன்றாடம் கூட நீங்கள் ஓதலாம், தாராளமாக ஓதலாம். நம்ம எவ்வளவோ அமல்கள் செய்கிறோம், இது அல்லாஹினுடைய பெயர் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அல்லாஹினுடைய எந்த பெயரை கொண்டு துஆ கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்குவான், நிராகரிக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் துஆ கபூலாகக்கூடிய இந்த சிறந்த திக்ரை இந்த சிறப்பான ஜுமாவுடைய தினத்தில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.